இயக்குனர் எலன் இயக்கத்தில் ரைஸ் ஈஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினி சித்ரா எல்எல்பி தயாரிப்பு நிறுவனம் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் ஸ்டார். இதில் கவின் லால், அதிதி எஸ் பொஹன்கர், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. ஸ்டார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இளன் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லலும் சொல் இது வள்ளுவருடைய வாய்மொழி. அதற்கு தகுந்தாப்போல என்னை உயர்த்திட்டாரு. இவனை பெறதுக்கு இவன் அப்பா அம்மா என்ன தவம் செஞ்சாங்களோ அப்படி நினைக்கணும், அது மாதிரி நினைக்க வச்சிருக்காரு. அதே நேரத்தில் அவருக்கு தே தேவையான ம நான் ஒரு தகப்பனாக இருந்து என்ன செஞ்சுருக்கேங்கிறத காட்டிலும் சிறு வயதிலேயே வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லாம் நிறையா கலந்துக்குவான். நான் அழைச்சிட்டு போவேன். அண்ணி ராமராஜனுடைய ஒய்ஃபு நளினி கூட என்னை கிண்டல் பண்ணுவாங்க, என்ன பாண்டியம்மா உன் ஆசையெல்லாம் இளன் மூலியமாக தீர்த்துக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி போகும்போது ஒரு புத்தக கண்காட்சியில் வீர சிவாஜியாக இவர் கெட்டப்பில் போயிருந்தார். ஆனால் நான் அப்போ டிவிஎஸ் பெட்டியில் தான் அவனை அழைச்சிட்டு போவேன். முருகர் கெட்டப் போட்டு போன வண்டியில் அழைச்சிட்டு போனால் பஸ்ஸில் இருக்கவங்களாம் அவனை பார்த்து கும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கும் நிறையா. ஒவ்வொரு சிவாஜி கணேசன்லாம் இவருக்கு தெரியாது, சிவாஜி கணேசன் பார்த்தே கிடையாது. ஆனால் அந்த கேசட்டை வாங்கி போட்டு பார்த்துட்டு அதே ஃபாலோ ஃபாலோ பண்ணிவிட்டு எல்லா ஃபேன்சி ட்ரெஸ்ஸும் கூட்டி போவேன். ஒரு தடவை மேக்கப் போட்டு இருக்கும்போது ஒரே தலைவலிப்பா அப்படின்னா நான் போய் அந்த கிரீடம் விழுந்துடக்கூடாதுங்கிறக்காக அதை பிடிச்சேன். கையெடுங்க அப்படின்னா என்னன்னு கேட்டேன். ஸ்டேஜில் வந்து நீங்களா பிடிப்பீங்கன்னு கேட்டான். அது ஒரு ஆறு வயசு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸாக இது இருந்தார். இவர் படிக்க வச்சு ஏரோநாட்டிக்கல் போயிட்டார். மெரிட்டில் தான் போனார். இடையில ஷார்ட் ஃபிலிமும் என்னை வச்சு எடுத்தார். அந்த படிப்புலேருந்து எங்கே விலகி போயிடுவானோங்கிற பயத்தில் நான் சொன்னேன், நீ படிப்பை முடிக்காமல் இந்த துறைக்கு வராத, நான்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகளாக இருக்கேன், நான் இன்னும் அந்த நிலைக்கு வரலை அப்படிங்கிறத கொஞ்சம் நிலைமையெல்லாம் எடுத்து சொன்னேன். அதுக்கு அவர் கேட்ட ஒரு பதில், பட்டப்படிப்பு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் ஒரு நாலு வருஷம் நான் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு சோறு போடுவீங்களா போட மாட்டீங்களா? கண்டிப்பாக போடுவோம். அது மாதிரி நினச்சிக்கிட்டு ரெண்டு வருஷம் கொடுங்க, நான் இயக்குனர் ஆகி காட்டுறேன்னாரு. ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு வருஷத்துலேயே ஆகி காட்டினார். இதை எதுக்கு சொல்றதுன்னா, பெற்றோராக நம்ம வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய விருப்பப்படி போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும். நான் கொடுத்தேன், அவர் வந்தார். கொடுக்காம நம்மளுடைய இதுவே காட்டிகிட்டு இருந்தோம்னா அவர்களுக்கு அந்த வளர்ச்சியை தடை பண்ணிடுறோம் அப்படிங்கிற நிலையை வந்துடுவோங்கிறக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன்.
இதை விட்டுட்டு நான் வந்து இந்த படத்தில் எங்கள் அப்பாவை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிறத அவர் சொன்னதை, அது என்ன நடந்தது அந்த நிகழ்ச்சியை நான் விவரிக்க விரும்புகிறேன். நான் ஸ்டில்ஸ் ரவிட்ட உதவியாளராக இருக்கும்போது நான் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக ஒரு பட திரைப்படத்துக்கு போயிருக்கேன். அங்கே இயக்குனருக்கு ப்ரொடக்ஷன் பர்சனல் அசிஸ்டண்ட்டுன்னு ஒருத்தர் இருப்பாங்க இயக்குனருக்கு. அவங்க தான் டீ காஃபி எல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு என்னென்னா, இயக்குனர் எப்படி சொல்லித்தராரு, அந்த நடிகர் எப்படி நடிக்கிறாரு, நடிகர் எப்படி நடிக்கிறாரு, இயக்குனர் எப்படி நடிக்கிறாருன்னு பார்த்து கம்பேர் பண்ணுவேன். இவர் சொல்கிற மாதிரி அவர் நடிக்கலையே, அவர் வேற மாதிரி நடிக்கிறாரு, நானாக இருந்தேன்னா இவர் சொல்கிற மாதிரியே நடிப்பேனேன்னு எனக்குள்ளேயே கற்பனை பண்ணிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன் ரொம்ப ஆர்வமாக. இந்த பையன் வந்தார். எனக்கும் அப்போ இருபத்தி நாலு வயசு தான், அவரும் சிறு வயது தான். வந்தவுடனே என்னை பார்த்துக்கிட்டாரு, ஓ மூஞ்சி வச்சுட்டு இங்கே நிற்காத, அப்படி போயா அப்படின்னாரு. நான் திரும்பினோடனே அழுதுட்டேன். நான் கிராமத்துலேருந்து வந்த புதுசு, நம்ம நம்ம மூஞ்சிக்கு என்ன, நானே பெரிய ஹீரோ ஆகணும்னு நினச்சி தான் வந்திருக்கேன் மதுரையிலேருந்து. என்ன இப்படி சொல்லிட்டான்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் அழுதுருப்பேன். அப்படியே செட்டுக்குள்ளே போய் அங்கங்கெல்லாம் அழுதுட்டு கண்ணீர் கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு கண்ணாடியை பார்த்து நான் பேசுகிறேன், இந்த மூஞ்சி நீ அசிங்கப்படுத்திட்டே, இந்த மூஞ்சி சினிமாவில் வரும், நான் நடிப்பேன், நான் திரையில் வருவேன், அதை பார்க்கறது கூட நீ இருக்க மாட்ட அப்படின்னு என்னுடைய கோபத்தை அங்கே வெளிப்படுத்தலை, அந்த கண்ணாடி முன்னாடி வெளிப்படுத்தினேன். அதை நான் மறந்துட்டு வந்துட்டு நேராக வந்து செட்டுக்குள்ளே வர்றேன். கிளாப் அடிக்கிற சவுண்டு கேட்குது. திரும்பி பார்த்தா மனதில் உறுதி வேண்டும் அந்த படம். அந்த பாரதியினுடைய அந்த வார்த்தை என் மனசில் ஆழமாக பதிஞ்சுது, மனதில் உறுதி வேண்டும். அதே உறுதியோடு நான் இருந்து, இயக்குனர் வந்து பாலச்சந்தர். இப்போ பாலச்சந்தரையா எப்படி நடிப்பு சொல்லி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னுடைய ஆர்வம் வந்து இந்த இயக்குனர்கிட்ட நம்ம ஒரு சீன் கொடுத்தாலே போதுமேங்கிற அப்படிப்பட்ட காலங்களில் தான் நான் இருந்தேன். அப்படி தான் அந்த நிகழ்வு தான் நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். நான் நடிகனான பின்னாடி பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். பல மற்றவர்களுக்கு உந்துதலாக இருக்கணுங்கிறதுக்காக. எல்லாருமே அவமானப்படுத்தியிருப்பாங்க, நான் மட்டும் இல்லை, நிறைய பெரிய நடிகர்கள் கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு நடந்தது, இந்த மாதிரி உங்களுக்கு நடந்தது அப்படின்னு. அதனால் இலக்கை நோக்கி பயணிப்பவர் பலர், ஆனால் சென்றடைவர் சிலர் தான். எல்லாருமே சினிமாவை நோக்கி வர்றோம், எல்லாருமே ஒரு தொழிலில் தொழில் அதிபர் ஆகணும்னு நினைக்கிறோம், எல்லோரும் ஒரு டாக்டராக நினைக்கிறோம். பல பேர் அந்த இலக்கை நோக்கி போகிறோம். சென்றடைவர் ஏன் சிலர்னா கடைசி வரைக்கும் அந்த நோக்கத்திலிருந்து விலகாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து இவர் மகன் இந்த நிலைக்கு வந்திருக்கிறது எனக்கு பெருமைக்குரிய விஷயம். நான் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கூட அந்த புகைப்பட க நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய அந்த அந்த ஆர்வம் அங்கேருந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், ஆடுன காலும் பாடுன வாயும் சும்மா இருக்காத மாதிரி எனக்கும் கை சும்மா இருக்கல, நான் என் செல்ஃபோன்லையாவது ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நண்பரை புகைப்படம் எடுத்தேன். அதில் எனக்கு ஒரு திருப்தி. ஆனால் இந்த நிலைக்கு நான் வர்றதுக்கு காரணம் ஸ்டில்ஸ் ரவி அவர்கள் தான். ஏன்னா அவர் ஒவ்வொரு நொடியிலையும் வந்து தொழில் அக்கறையில் தான் இருப்பார். நான் ஷார்ட்டில் போயிட்டு படம் எடுக்கிற நேரத்தில் யாராவது ஒரு சின்ன சீன் நடிக்கணும்னா கேமரா போட்டு நடிக்க போய் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கேயா அங்கே ஆளுக்கு கேமரா ஸ்டாண்டில் இருக்க ஆளை கண்டானா சார் அந்த பாரு சார் குடும்பி போட்டு நிற்கிறவன் உங்களால் தான் சார் சொல்லுவார். உடனே நான் போனேன்னு சொல்லுவார், நீ வேலைக்கு வேணால் வீட்டுக்கு போ, நீ நடிக்கத்தானே வந்த. இல்லைண்ணே இல்லைண்ணே இனிமேல்லாம் அப்படி பண்ண மாட்டேனே அப்படின்னு கையை காலில் பிடிச்சி விழுந்து திருப்பி மறுபடியும் வேலைக்கு சேர்ந்துக்குவேன். ஆனால் எனக்குள்ள அந்த எண்ணங்கள் விட்டு போகலை, நடிக்கணுங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு வரைக்கும். ஒரு உனக்கு ஒரு லட்ச ரூபா தர்றேன், நீ இங்கே வந்து ஒரு வேலையை செய் அப்படின்னா ஐநூறுரூவா கொடுக்குற நடிக்கிறதுக்கு தான் போய் விட அந்த ஒரு லட்ச ரூபா வேணான்ட்டு போயிருக்கேன். அது மாதிரி நடந்திருக்கு. ராஜா ராணி படம் நடிக்கும் போது நான் ஃபோட்டோகிராஃபர், திருமணத்துக்கு ஆர்டர் எடுத்து வச்சிட்டேன். இங்கே வந்து ஏ வெங்கடேஷ் சார் வந்து மலேசியாவில் ஒரு படம் ஷூட்டிங், உனக்கு எழுபத்தையாயிரரூவா சம்பளம், நீ வான்னாரு. ஆனால் நான் வந்து ராஜாராணிங்கிற படத்தில் நடிக்க போகிறேனே, அதில் ஒரு நல்ல கேரக்டர்னே, சத்யராஜ் கூடலாம் நடிக்கணும், நயன்தாரா கூடலாம் நடிக்க போகிறேனே, அதனால் நான் வரலன்னாரு. என்னய்யா எழுபத்தையாயிரரூவா தரேன் நீ வ வரமாட்டேங்கிறேன். இல்லைண்ணே எனக்கு அதுதான் நோக்கம், வேணும்னா வர்றேன். பன்னிரெண்டாம் தேதி இங்கே ஷூட் வச்சுருக்காங்க, மலேசியாவிலேருந்து எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிருக்கேன், இங்கே வந்துடுறேன், யாராவது அசிஸ்டண்ட்டு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு. ஆ அது வேண்டாம், நான் எத்தனையோ ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க, இருந்தாலும் உன்னை என்ன பிடிக்கும் அதான் கூப்பிட்டேன்னாரு. அன்றைக்கி நான் அதை மறுத்து அந்த எழுபத்தையாயிரரூவா வேணான்னு போனேன். இங்கே எனக்கு சம்பளம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க அந்த படத்தில். அப்போ ஷார்ட் ஃபிலிமில் ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க நாளை இயக்குனரில். அப்போ அட்லி தம்பிகிட்ட போய் கேட்ட, தம்பி ஷார்ட் ஃபிலிமே ஒரு ஐயாயிரரூவா கொடுக்குறாங்களே, நீங்கள் ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா தரீங்களே அப்படின்னு. அவர் சிரிச்சுட்டு ஒரு ஐநூறுரூவா போட்டு கொடுங்க, மூவாயிரரூவா கொடுத்தாங்க, அப்புறம் ஐநூறுரூவா போட்டு கொடு கொடுத்தாரு. அந்த கேஷியர் என்ன கேட்ட அந்த வவுச்சர் எழுதும்போது சொன்னார், இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீ ஃபீல் பண்ணுற இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பின்னாடி கூட ஒரு சைவர் சேர்த்துக்க வாங்குவேன்னாரு. நான் வாங்குறேன். அப்போ அவர் எவ்வளோ கான்ஃபிடென்ஸாக சொன்னார், எல்லாருமே ஒரு கான்ஃபிடென்ஸ், அவர் அந்த கான்ஃபிடென்ஸோடு சொன்னார், இதுக்கு பின்னாடி ஒரு சைவர் சேர்த்துக்க பாண்டியன் நீ வாங்குவே அப்படின்னாரு. நூறாவது நாள் விழாவுக்கு போகிறோம். நான் எனக்கு நான் நடிகனா ஒரு நூறாவது நாள் ஃபங்க்ஷனுக்கு போகிறது அதுதான் முதல் இது. இப்போ போன போது ஆர்யா தான் என்னை கூப்பிட்டு போய் ரிசீவ் பண்ணி வச்சார். ஃபங்க்ஷன்லாம் நடந்தது. யூகி சேது அண்ணன் வந்தார். அவர் வந்து யார் இந்த ஆர்டிஸ்ட்னு பார்க்குறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னாரு. நான் தான் அப்படி சொன்னேன். நான் உடனே ஒரு பெருமையாக வந்து பந்தா பாண்டின்னு ஒரு விசிட்டிங் கார்டு அடித்து வச்சுருந்தேன். அடைமொழி இருந்தால் தான் சினிமாவில் நடிகர் ஆக முடியும் அப்படின்னு ஒரு கற்பனையில். அவர் வாங்கி பார்த்தோன்னு சொன்னார், நீ ஒன்றும் காமெடின்னு கிடையாது, ஒன்று பெரிய நடிகன் நீ, உனக்குள்ளே என்ன வாய்ஸு என்ன பர்ஃபார்மன்ஸு, நீ ஏன் அதை வச்சுக்கிட்டு இருக்க, இன்னையிலேருந்து நீ வை ராஜாராணி பாண்டியன்னு வச்சுக்கன்னாரு. அவர் வச்ச பேர் தான் ராஜாராணி பாண்டியன்.
அன்னையிலேருந்து ராஜாராணி பாண்டியனா மாறி. Thanks UV Setu அண்ணா. என்றைக்குமே நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு நன்றி ஒருத்தர் செஞ்சாங்களா அதை நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கை தன்னால் உயரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளர், அவர் பேரை சொல்கிறதுன்னா பேர்லாம் எனக்கு நினைவில் இல்லை. ஏன்னா அவரை பார்த்ததே ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ பார்த்தேன். அதே மாதிரி கதாநாயகிகளோ கவின் தவிர, ஏன்னா கவின் எனக்கு ஏன் டக்குன்னு நினைவு வருதுன்னா என் பையன் பேர் கவியரசன், அதனால கவின் உடனே நினைவுக்கு வந்துடும். மற்ற ஆர்ட் டைரக்டர் அவருக்கும் நன்றி. கூட உழைத்த அத்தனை நன் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அதே மாதிரி உதவி இயக்குனராக இருந்த அந்த அனைவருமே வந்து என்னுடைய பிள்ளைகள் மாதிரி தான். என் மனைவிக்கு வீட்டில் வந்து தான் சாப்பிடுவானுங்க, இது பண்ணுவானுங்க, போயிட்டு அந்த மாதிரி கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ள இந்த இயக்குனர் உதவி இயக்குனர் எந்த பாகுபாடும் இல்லை. ஆனால் நம்ம காலத்துலலாம் இருந்துச்சு, இயக்குனர் வீட்டுக்கு போனால் வெளியே தான் நிற்கணும். இங்கே அப்படி இல்லை, எல்லாம் ஒன்றா தெரிவாங்க. அந்த பாகுபாடு இல்லாமல் என் பையனும் இப்போ அவன் அவங்களை கவனிச்சுக்கிட்டதுக்கு அதுக்காக நான் என் பையனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும், என்னுடைய பேச்சை கேட்ட பத்திரிகை நண்பர்களுக்கும், இந்த இந்த இடத்துல என்னுடைய மகனுங்கிறத பதிவு பண்ணதுக்காகவும் நன்றி. வணக்கம்.